ரெண்டு மஞ்சள் உங்களுக்கு காமிக்கிறேன். ஒரிஜினல் மஞ்சள் எதுன்னு நீங்கள் சொல்ல முடியுதா?
இதாக இருக்கலாம்.
இது வந்து நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஓகே, ஸோ குடல் கேன்சர் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதில் நிறைய இருக்குது. அதனால நம்ம வந்து ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இதில் என்ன டிஃப்ரென்ஸ் நீங்கள் கண்டுபிடிச்சிருக்கீங்க?
எனக்கு எந்த டிஃப்ரென்ஸும் தெரியல, பார்க்க எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கு.
உணவு கலப்படம் சம்மந்தமாக நம்ம Naattu Nadappu சேனல்லே நிறைய விழிப்புணர்வு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வகையில் ஏற்கனவே உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி திரு சதீஷ்குமார் சார்கிட்ட ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோ கூட சொல்லியிருந்தோம், சில முக்கியமான சமையல் பொருட்களை வச்சு டெஸ்ட் பண்ணி காட்ட சொல்லி கேட்டிருந்தோம். அவரும் பண்ணியிருக்கேன்னு சொல்லி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த வகையில் சில முக்கியமான சமையல் பொருட்கள்லாம் சார்கிட்ட வந்து லைவாகவே டெஸ்ட் பண்ண சொல்லி அதில் கலப்படம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ இந்த பெப்பர் தான் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுறோம். ஸோ இதில் எப்படி கலப்படத்தை கண்டுபிடிக்கிறதுன்னு கொஞ்சம் சொல்கிறீங்களா?
இப்போ ஒன்றும் இல்லை, நமக்கு பெப்பர் வந்து நம்ம வந்து எல்லா உணவுக்கும் நம்ம மேக்ஸிமம் நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ இது பெப்பரில் பார்த்தீங்கன்னா நிறைய பார்த்தீங்கன்னா கலப்படங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இதில் வந்து பப்பாளி விதைகள் நிறைய கலப்பாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இதே இந்த நம்ம விதைகளை எடுத்து இதில் இருக்கக்கூடிய எண்ணெய்களை வந்து பிரித்து எடுத்துட்டு வெறும் சக்கை மட்டும் இதில் போடுவாங்க. இதில் உங்களுக்கு ஏதாவது டிஃப்ரென்ஸ் தெரியுதான்னு மட்டும் பாருங்கள். இது வந்து நம்ம நீங்களே வாங்கிட்டு வந்த ப்ராடக்ட். ஓகே, நீங்களே கடையில் ஒரு கடையில் போய் ரேண்டமாக எடுத்துகிட்டு வந்த ப்ராடக்ட். ஸோ நம்ம இதை செக் பண்ணி பார்க்கலாம். புரியுதுங்களா? சிம்பிள் வாட்டர் வச்சு நம்ம நிறைய டெஸ்ட் நம்ம வீட்டில் அழகாக கண்டுபிடிக்கலாம். புரியுதுங்களா? ஒன்றுமே வேணாம், ஒரு தண்ணி ஊற்றிக்கிங்க. நீங்கள் உங்கள் கையில் இருக்கிறதே போடுங்க, அப்படியே போடுங்க.
எனக்கு எந்த டிஃப்ரென்ஸும் தெரியல, பார்க்க எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கு.
இதில் என்ன டிஃப்ரென்ஸ் நீங்கள் கண்டுபிடிச்சிருக்கீங்க?
சிலது வந்து கீழே இருக்கு, சிலது வந்து மிதந்துட்டு
மிதந்துட்டு இருக்குல்ல, அதுதான் இப்படிதான் ஈஸியாக கண்டுபிடிக்கிறது. இப்போ வந்து இந்த மிளகுல இருக்கக்கூடிய அந்த ஆயில் எல்லாம் இருக்குது, ஒரிஜினல் இருக்குதுன்னா அது வந்து தண்ணிக்கு அடியில் போய் இது மாதிரி செட்டில் ஆகிடும். புரியுதுங்களா? ஒன்றுமே வேணாம், நல்லா அப்படி கலக்கி விட்டுக்குங்க. சும்மா கலக்கி விட்டு வச்சிங்கன்னா கூட நீங்கள் இருக்கும். இதில் பப்பாளி விதைகள் அந்த மிளகுல இருக்கக்கூடிய இந்த எண்ணெய்கள்லாம் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிட்டு வெறும் சக்கையை மட்டும் போட்டிருந்தாங்கன்னா அது வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். ஸோ நீங்கள் பாருங்கள், உங்கள் கையிலேருந்து போட்டால் மேலே மிதக்கிறது பூரா பார்த்தீங்கன்னா ஒன்று பப்பாளி விதையாக இருக்கணும், அல்லது இதுல இருந்து மினரல்கள்லாம் சத்தெல்லாம் எடுக்கப்பட்ட வெறும் சக்கை மட்டும் மிதக்கும். ஸோ நம்ம பாருங்கள், நீங்கள் வாங்கிட்டு வந்ததில் இவ்வளோ வந்து உங்களுக்கு வந்து இருக்குது. அதே பாருங்கள், இது வந்து நம்ம வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷம் இருக்கும் முன்னாடி போட்டு வச்சு இதே கலர் தான் நம்ம போட்டு வச்சோம். இதில் எவ்வளோ கலர் ஆட் பண்ணியிருக்காங்கன்னு நீங்களே பாருங்க. உங்கள் கண்ணுக்கு முன்னாடியே நான் உங்களுக்கு நீங்கள் வாங்கிட்டு வந்த பாருங்க, இது வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி, பிறகு கூட பாருங்க, இப்போவே பாருங்க உங்களுக்கு கலர் வந்து சேஞ்ச் ஆயிருக்கும்.
லைட்டா சேஞ்ச் ஆகுது.
இவ்வளோ கலர்ஸ் வந்து அது மேலே ஆட் பண்ணுறாங்க. நம்ம வீட்டில் என்ன சார் பண்ணுறது அப்படின்னா கூட ஒன்று வேணால் இந்த விதைகளை கூட நீங்கள் மேலே தூக்கி போட்டு கூட நம்ம அடியில் இருக்க விதைகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஆயில் இருக்கக்கூடியது, நம்ம என்ன சத்து வேணும் அப்படின்னு சொல்லி அந்த மிளகுல நம்ம பா பார்க்குறோமோ அதை தாராளமாக எடுத்துக்கலாம். ஸோ இவ்வளோ ஈஸியான மெத்தட் தான். பாருங்கள், ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி நம்ம போட்டோம். இது வந்து இப்போ உங்கள் க இப்போ போட்டனால இதுலேயே உங்களுக்கு இந்த எக்ஸ்ட்ராக்ஷன் கீழே இறங்குறது உங்களுக்கு அப்படியே தெரியுது.
ஆ இல்ல, எனக்கு பார்க்கும்போது தெரியுது.
இதில் கலர் பண்ணியிருக்காங்க. ஸோ இது பாருங்க, இது கொஞ்சம் தூரமாக கூட வச்சுக்கலாம். ஸோ கண்டிப்பாக இது ஒரு சிம்பிள் டெஸ்ட் தான். நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயுமே நம்ம வந்து மிளகு வந்து யூஸ் பண்ணுவோம். மிளகுல இவ்வளோ கலப்படம் பண்ணுறாங்க, அதனால நம்ம ஜாக்கிரதையாக இருக்கும்.
இந்த மாதிரி நம்ம சாப்பிட்றதுனால ஏதாவது
கண்டிப்பாக உடல் இது பாருங்க, இதில் கெமிக்கல் கலர் ஆட் பண்ணியிருக்காங்க. இந்த கலர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் நம்ம வந்து ஃபுட்டு ஃபுட்லேயே கலக்கக்கூடாது. இப்போ இந்த கலரை சாப்பிட சாப்பிட நிறைய என்ன ஆகும்னா உள்ளுக்கார கேன்சர் தான் வரும். ஜீரண சக்தியை குறைக்கும். ஃபஸ்ட்டு வயிற்றில் புண்ணுகள் வரும். அந்த புண்ணு ரணம் வந்து ஆறாத புண்ணாக இருக்கும். அந்த புண்ணு இது பிற்காலம் பா பார்த்தோன்னா ஒரு மாதம் ரெண்டு மாதம் மட்டும் நமக்கு தெரியாது, சும்மா அப்டமன் பெயின் மாதிரி அப்படியே இருக்கும். அப்புறம் அந்த புண்ணு ஆறாமே போயிடும். அப்புறம் கொஞ்ச நாள் பார்த்தோம்னா ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு பார்த்தோம்னா அது அப்படியே கேன்சருக்கு மாறிடும். ஸோ குடல் கேன்சர் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதில் நிறைய இருக்குது. அதனால நம்ம வந்து ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும்.
சார், இப்போ மஞ்சள் நம்ம டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி மஞ்சள்ன்றது வந்து நம்ம நாட்டில் வந்து இன்றியமையாத ஒரு பொருள் அப்படின்னு சொல்லலாம். இது ஃபங்க்ஷனாக இருந்தாலும் சரி, ஃபுட்டாக இருந்தாலும் சரி, இதுதான் நம்ம மெயினாக எடுத்துப்போம். ஸோ அதில் இருக்க கலப்படமும் நீங்கள் செஞ்சு காமிச்சிங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக. ஓகே, இப்போது நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். ரெண்டு மஞ்சள் உங்களுக்கு காமிக்கிறேன். ஒரிஜினல் மஞ்சள் எதுன்னு நீங்கள் சொல்ல முடியுதா?
இதாக இருக்கலாம்.
இது வந்து நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஓகே, இது வந்து சாதாரண ஒரு வாட்டர் நம்ம இப்போ எடுத்து ஊற்றிருக்கிறோம். உங்களுக்கு இதில் ஏதாவது டிஃப்ரென்ஸ் தெரியுதா?
இல்லை சார், சேம் மஞ்சள் கலரில் தான் இருக்கு.
டிஃப்ரென்ஸ் தெரியுதா?
இது கொஞ்சம் டார்க்காக இருக்க மாதிரி தெரியுது.
இது வந்து பார்த்தீங்கன்னா உடனே கரைஞ்சி கீழே போயிடுச்சு.
கீழே போயிடுச்சு.
இது வந்து பார்த்தீங்கன்னா மெல்ல போகுது, கலர் டார்க்காக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து ஒரிஜினல். இது பார்த்தீங்கன்னா டூப்ளிகேட். கலர்ஸ் வச்சு நீங்கள் வந்து டிஃப்ரெண்ட் பண்ணி பார்த்துக்கலாம். நீங்கள் தான் வாங்கிட்டு வந்தீங்க, இது ரேண்டமாக வாங்கிட்டு வந்தீங்க. இதுக்கும் ஒன்றுமே வேண்டாம். இந்த மாதிரி சீரகம் இருக்குன்னா இந்த மாதிரி பாருங்கள். நீங்கள் நேக்கடாகவே நீங்கள் பார்த்தீங்கன்னாவே உங்கள் கண்கள்லேயே சில டைமில் நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியும். இதில் பார்த்தீங்கன்னா சில விதைகள் வந்து காஞ்சிருக்கும், சில விதைகள் பார்த்தீங்கன்னா பச்சையாக இருக்கும்.
கலர் டிஃபரன்ஸ் தெரியுது.
கலர் டிஃப்ரென்ஸ் தெரியுதா? இதுவே நம்ம வந்து கலப்படம்னு டைரெக்டாக கண்டுபிடிக்கலாம். சரி, இதில் என்ன என்ன கலப்படம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தாங்கன்னா இந்த சீரகத்தில் ஒன்றுமே வேண்டாம், இதே தண்ணி தான் கொஞ்சம் போட்டுக்கலாம். இது கொஞ்சம் டெமோவுக்காக உங்களுக்கு நான் நிறைய போடுறேன். ஓகே, ஒன்றுமே வேண்டாம். இந்த மாதிரி ஒரு பீக்கரோ ஒரு கண்ணாடி கிளாஸோ நம்ம எடுத்துட்டு டைரெக்டாக பாருங்க தண்ணி தான் ஊற்றுறேன். இதை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் டு பத்து நிமிஷம் வச்சோம்னா அது அழகாக வந்து பார்த்தீங்கன்னா இதில் இந்த பச்சை கலரில் வந்து கலரிங் கோட்டிங் கொடுப்பாங்க. இந்த கலர் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கலர் மாறிடும். இதுலேருந்து எக்ஸ்ட்ராக்ஷன் வர ஆரம்பிச்சிடும். இந்த க்ரீன் கலராக இருக்குன்னு நம்ம நினச்சிட்டு இருப்போம், ஃப்ரெஷ்ஷாக இருக்குது கடையில் இருக்குன்றது கண்டிப்பாக கிடையாது. இந்த சீரகத்துலேயும் இது பார்த்தோன்னா இது இந்த டெஸ்ட் பாருங்கள், இப்போவே பாருங்கள் பச்சை கலரில் இறங்கியிருக்கு தெரியுங்களா? ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சிங்கன்னா போதும். இதெல்லாம் வந்து சீரகத்தை போட்டு நல்லா அந்த மிக்ஸ் பண்ணி அந்த க்ரீன் கலர் கோட்டிங் கொடுத்து காய வச்சுடுவாங்க. இப்போ வந்து சாதா அதெல்லாம் பார்த்தோன்னா இம்மெச்சூர் செல்ஸ்ன்னு சொல்லுவோம், இம்மெச்சூர் சீட்ஸ். அதெல்லாம் அந்த சீட்ஸ் மேலே தான் அந்த கலரெல்லாம் கலந்து அதை இதுக்குள்ளே மிக்ஸ் பண்ணிவிடுவாங்க நார்மலான சீட்ஸோட. கலப்படம் வந்து இதில் ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். ஸோ வீட்டில் ஒன்றுமே வேணாம், ஒரு சின்ன கிளாஸ் எடுத்து பாருங்கள். இந்த உங்கள் கண்ணுக்கு முன்னாடி நீங்கள் பாருங்கள் எப்படி இறங்குது அப்படின்ற மாதிரி. ஓகே, ஸோ இதில் இந்த க்ரீன் கலர் பூராவுமே கலர் ஆடட். இந்த கலரெல்லாம் தான் கேன்சர் உண்டு பண்ணும். இதுக்கு நமக்கு ஒன்றுமே நீங்கள் யோசனையே பண்ண வேண்டாம், இதை தூக்கி தூர போட்டுடலாம். உங்களுக்கு இது வந்து நான் வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் நம்ம அது பண்ணின மாதிரியே இது ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி போட்ட கலரில் பாருங்கள் எவ்வளோ எக்ஸ்ட்ராக்ட் ஆயிருக்குன்னு பாருங்கள்.
ஆனா ஒரிஜினலா நம்ம இந்த சீட்ஸ்லாம் போட்டு தண்ணியில ஊற வச்சோம்னா கலர்ஸ் இருக்காது.
எதுவுமே வரக்கூடாது, எதுவுமே வரக்கூடாது.
ம்.
எந்த கலர் பாருங்க, இப்போ போட்டோன்னு இந்த பச்சை கலர் வருது பார்த்தீங்களா?
ஆமா வருது. இதுல நல்லா தெரியுது.
இதெல்லாம் வந்து நம்ம டெஸ்ட்டுக்கு அனுப்புனோம்னாவே உடனே அன்சேஃப்னே வரும்.
எல்லா ஸ்வீட்ஸ் அதுலலாம் நாங்க போடுறோம். ஸோ இதையும் டெஸ்ட் பண்ணி காமிச்சிட்டிங்கன்னா நல்லா இருக்கும்.
இதுவும் நீங்கள் தான் வாங்கிட்டு வந்தீங்க இந்த ஏலக்காவும். ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா இதில் என்ன கலப்பாங்கன்னா இதுவும் அந்த அதே க்ரீன் தான். நீங்கள் அதில் பார்த்தீங்களா அந்த க்ரீன் கலர் பார்த்தீங்களா, அதே க்ரீன் கலரு டை தான் இதுலேயும் வந்து அவங்க ஆட் பண்ணுவாங்க.
ஆமா சார்.
இது போட்டு கொஞ்ச நேரம் ஊற வைக்கணும். எல்லாமே கொஞ்ச நேரம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊறுச்சுனாவே நீங்கள் வந்து எக்ஸ்ட்ராக்ட் ஆச்சுனாவே இதுக்கும் இதே தண்ணியை நீங்கள் ஊற்றிக்கிங்க. இது கொஞ்ச நேரம் நம்ம போட்டு வச்சுருக்கிறோம். இதே மாதிரி இந்த க்ரீன் கலரும் இதில் அப்படியே எக்ஸ்ட்ராக்ட் ஆகி வரும். ஸோ இது ஒரு பத்து நிமிஷம் நம்ம வச்சு பார்ப்போம், இது எப்படி கலர் சேஞ்ச் ஆகுதுன்றதை மட்டும் பார்க்கலாம். ஓகே, இது வந்து இந்த கலரில் கூட உங்களுக்கு கூட டிஃப்ரென்ஸ் தெரியும் பாருங்களேன். காய்கள் பார்த்தீங்கன்னா இந்த காய் இது வந்து பச்சை கலரில் இருக்குது, இது ஒரு கலரில் இருக்குது, இது ஒரு கலரில் இருக்குது. ஸோ இது எல்லாமே பார்த்தோம்னா ஒரே மாதிரியே இருக்கிற மாதிரி கொண்டாடுறதுக்காக பச்சையாக இருந்தால் தான் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி. ஸ்மெல்லும் வந்து இந்த இந்த கலர் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இருக்காது அவ்வளோக்கு. இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் பார்க்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக காஞ்சி போன மாதிரி ரொம்ப ஒடுங்கி போயிடும். அந்த பச்சை கலரில் நினச்சிட்டாங்க டையில் அப்படின்னம்னா அது வாடாமல் அப்படியே இருக்கும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரியே உங்களுக்கு தெரியும். அது வந்து ரொம்ப நாளைக்கு அது அப்படியே வரும். நார்மலாக நம்ம வச்சோம்னா ஏலக்காய் கொஞ்சம் நேரத்துக்கு அப்படியே லைட்டாக கொஞ்சம் சுருங்கும், அந்த சுருக்கம் வந்து நமக்கு தெரியும். ஆனால் இந்த டை கலந்த ஏலக்காய்களை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது அப்படியே இருக்கும், எவ்வளோ நாள் ஆனாலும் சரி டெக்ஸ்சர் வந்து அப்படியே மெயின்டைன் ஆகி வரும். அதில்
நம்ம இதை வச்சு கூட ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம் இல்லையா?
தாராளமாக பண்ணலாம்.
நேச்சுரலா இருக்கிறது எப்பவும் சுருங்கும், அழுகும், ஸ்மெல் வரும்.
ஆ
ஸோ இதெல்லாம் இல்லைனாலே நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணலாம்.
இல்லைன்னாவே தெரியும். இது வந்து நம்ம நார்மலாக பார்த்தோம்னா டக்குன்னு எடுத்து போட்டு நம்ம முடிச்சிருவோம். அதனால சில பேர் நிறைய நம்ம யூஸ் பண்ணுறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இது உண்மையிலேயே நீங்கள் டெஸ்ட் பண்ணி பாருங்க உங்கள் வீட்டில் இருந்ததுன்னா கண்டிப்பாக ஸ்மெல் பார்த்தீங்கன்னா ஸ்மெல்ல டிஃப்ரென்ஸ் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் கண்டுபிடிக்கிறது. இப்போ நாங்கள் இதெல்லாம் ப்ராக்டிக்கலாக பண்ணிகிட்டு இருக்கிறனால நாங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிருவோம். அது கடைக்காரங்கெல்லாம் அவங்க அவங்களுக்கே தெரியும் எது கலப்படம் எது கலப்படம் இல்லைன்றது வந்து ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம்.
ஸோ இவ்வளோ நேரம் சில முக்கியமான சமையல் பொருட்கள்லாம் சார் வந்து டெஸ்ட் பண்ணி காமிச்சிருப்பாரு, அதில் இருக்கிற கலப்படத்தை எப்படி கண்டுபிடிச்சிருக்கிறது கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி. ஸோ இதையும் தாண்டி வேறு ஏதாவது சமையல் பொருட்களை நீங்கள் வந்து செக் பண்ணி காட்ட சொன்னால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த பொருட்களை வந்து நாங்கள் டெஸ்ட் பண்ணி காட்டுறோம் உங்களுக்கு. ஸோ இப்போ சொன்ன விஷயங்கள்லாம் எடுத்துகிட்டு போய் நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற சமையல் பொருட்களை எடுத்து செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி கடையில் ஏதாவது பொருள் வாங்குறீங்கன்னா அந்த பொருளையும் நாங்கள் சொன்ன மாதிரி செக் பண்ணி பாருங்கள். நன்றி, ரொம்ப நன்றி சார். இவ்வளோ நேரம் எங்களுக்காக ஒரு கலப்படம் பற்றி தெளிவாக சொன்னதுக்கு ரொம்ப நன்றி.
கலப்படம் இல்லாத உணவு.
என் கனவு.